மாணவர்களுக்கு ஜனநாயக மாண்பை தெரிந்து கொள்ளும் வகையில் கரூர் மாவட்டம் மணவாடி கிராமத்தில் லிட்டில் பிளவர் உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டுதோறும் மாணவர் தேர்தல் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடத்திற்கான தேர்தல் பள்ளி முதல்வர் பினு ஜோசப் தலைமையில் தேர்தல் அதிகாரி ஷியாமலா முன்னிலையில் நடைபெற்றது. ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவரும் வாக்களித்த பின்னர் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவு உடனடியாக அறிவிக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் காரையூர் அருகே உள்ள மேலதானியத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற முத்துமாரியம்மன் கோவில் இருந்து வருகிறது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அதேபோல் இந்த ஆண்டு திருவிழா கடந்த ஜூன் முப்பதாம் தேதி காப்பு கட்டுதலுடன் விழா தொடங்கி விமர்சையாக நடைபெற்று வந்த நிலையில் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் முக்கணிகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் சிறப்பு அலங்காரத்தில் முத்துமாரியம்மன் வீற்றிருக்க மேல தாளம் முழங்க வான வேடிக்கையுடன் திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் தாம்பரம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வழக்கறிஞர்கள் இன்று மத்திய அரசை கண்டித்தும் புதிதாக கொண்டு வரப்பட்ட மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தியும் போராட்டம் நடைபெற்றது. தாம்பரம் நீதிமன்ற வளாகம் எதிரே உள்ள மஞ்சள் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் இச்சட்டம் கொண்டுவரப்பட்டால் தனி மனிதனின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகும் என்று கூறினர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பாண்டு பதினைந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டுள்ளதால் விவசாயிகள் பஞ்சு எடுக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தனியார் வியாபாரிகள் குறைந்த விலைக்கு பருத்தி பஞ்சை கேட்பதால் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மூலம் கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்ததை அடுத்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் கடந்த சில வாரங்களாக மறைமுக ஏலத்தில் பருத்தி ஏலம் நடந்து வந்ததாகவும் இதனால் விவசாயிகள் நிம்மதி மூச்சும் விட்டுள்ளார்கள். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே கேஜி கண்டிகை ஊராட்சியில் கேவிஎன் கண்டிகை கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய தார் சாலையை தனிநபர் ஒருவர் தனக்கு சொந்தமான சாலை என்று கூறி வேலி போட்டதால் மக்கள் கடும் அவதி அடைந்தனர். இதனையடுத்து வருவாய்த்துறையினர் உரிய விசாரணை மேற்கொண்டு காவல்துறையின் உதவியுடன் வேலி பிடுங்கி எறியப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. அரசு போக்குவரத்து கழகங்களில் ஏற்படும் இழப்பை தடுக்க வரவுக்கும் செலவுக்கும் இடையேயான பணத்தை அரசு கொடுக்க வேண்டும். இதன் மூலம் பாதி பிரச்சனையை உடனே தீர்க்கலாம் என்றும் மீதி பிரச்சனைகளுக்கு பட்ஜெட்டில் பணம் ஒதுக்கி தீர்வு காணலாம் என்று விருதுநகரில் செய்தியாளர்களை சந்தித்த சிஐடியு மாநில தலைவர் சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பேருந்துகள் ஓட லாயக்கற்றது, தகுதியற்றது என தெரிந்தும் அந்த பேருந்துகளை அரசு இயக்கிக் கொண்டிருக்கிறது. அதை உடனடியாக மாற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார்.
திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் சாலையில் விஜிலன்ஸ் சார் பதிவாளர் அலுவலகம் அமைந்துள்ள வளாகத்தில் உள்ள வாகனங்கள் மற்றும் பிற இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். குறிப்பாக வரைமுறைப்படுத்தாத மனைகள் வரைமுறைப்படுத்த அதிகமாக லஞ்சம் பெற்றுக்கொண்டு பதிவு செய்யப்படுவதாக வந்த புகாரின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெறுவதாக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தெரிவித்தனர். இந்த சோதனையில் அலுவலகத்திலிருந்து கணக்கில் வராத நாற்பது ஆயிரம் ரூபாய் பணம் மற்றும் டிஜிட்டல் முறையில் கூகுள் பே மூலமாக பல லட்சம் ரூபாய் கணக்கில் வராத பண பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்புத்துறையின் சோதனையில் தற்போது தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் இந்த குற்றத்தில் ஈடுபட்ட நபர்கள் யார் யார், இவர்கள் யார் யாரோடு தொடர்பில் உள்ளனர் என லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் மற்றும் டி என் பாளையம் வனச்சரகத்தின் வனப்பகுதியை ஒட்டியுள்ள பட்டா நிலங்களில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் பல ஆண்டுகளாக விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள நிலங்களுக்குள் அடிக்கடி வன விலங்குகள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துவதுடன் அங்குள்ள கால்நடைகளை வேட்டையாடுவதும் வழக்கமாக உள்ளது. இதனால் குறைவழுத்த மின்வேலி அமைத்தும் பாதுகாப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த வேலியில் சிக்கி விலங்குகள் உயிரிழக்கும் போது வனத்துறையினர் தன்னிச்சையாக முடிவெடுத்து சில விவசாயிகள் மீது வழக்கு பதிவு செய்து வருகின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.